SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பாவை கல்வி நிலையத்திலேருந்து லக்கபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறேங்க. கிழக்கு பக்கம் தார் ரோடு, ஒரு 55 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. நான் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து பஸ் ரூட்டில் வேணும், அதே மாதிரி எங்களுக்கு ஒரு மினிமமாக லாபம் கிடைக்கணும், அது மாதிரி கொஞ்சம் ஒளிப்பதிவு பண்ணுங்க அப்படிங்கிற கோரிக்கை கொடுத்தாங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. இது சுத்த கரையத்தில் இருக்குதுங்க இந்த சொத்து. இந்த சொத்தோட சிறப்பம்சம் என்னென்னா பஸ் போயிட்டுருக்கு அடிக்கடி. இந்த இடம் வந்து ராசிபுரத்துலேருந்து வேலகவுண்டம்பட்டி ரூட்டு, அதுக்கு பிறகு வையப்பமலை பக்கத்துலேயே வந்து குருசாமி பாளையமும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் குருசாமி பாளையத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி 2 கிலோமீட்டருங்க. குருசாமி பாளையத்தில் ஒரு ஏக்கர் 5 கோடிக்கு போயிட்டுருக்கு, 5 crores. SNB நிறுவன வாடிக்கையாளர்களே, உங்களோட சொத்துக்களும் விற்க முடியலன்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். விளம்பர கட்டணம் செலுத்தணும். கரெக்டாக உங்களுக்கு 4 வாரத்தில் விற்று கொடுத்துருவோம். எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நாங்கள் பெரும்பாலும் நேரடியாக வந்து ஒளிப்பதிவு பண்ணுறோம். அதுதான் எங்கள் நிறுவனத்தோட சிறப்பு. நேரடியாக ஒளிப்பதிவு பண்ணதுனால நிலத்தோட ஆவணங்கள் ஒரு செட்டு ஜெராக்ஸ் வாங்கிக்கிறோம். அதேமாதிரி நில உரிமையாளரை சந்திச்சிடறோம். விற்று கொடுத்தா அவங்க கமிஷன் கொடுக்குறாங்க. ரெண்டு பக்கமே கமிஷன் எங்களுக்கு. நில உரிமையாளர் 2% கொடுக்குறாங்க, வாங்குறவங்களும் கொடுக்குறாங்க. ஆகவே அர்ப்பணிப்புணர்வோடு யாரெல்லாம் வந்து நிலத்தில் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ 4:30 மணிக்கு பல்லு விளக்கிக்காங்க, பெருமாளை கும்பிடுங்க, நேராக வந்து இடத்த பாருங்கள். ஏன்னா எங்களுக்கு வந்து வருஷத்தில் ஒரே ஒரு ஆள் வந்தாலும் சரி, நேரடியாக வந்து இடத்த பார்க்கக்கூடிய ஆளுங்க நாங்கள் வரவேற்கிறோம். ஃபோனில் பெரும்பாலும் நாங்கள் தகவல் அதிகமாக சொல்ல மாட்டோங்க. ஆனால் ஃபோன் இல்லாத காலகட்டம் அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் ஃபோன்லேயே கேட்டு அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். இந்த சொத்து வந்து நல்லா நீளமான தார் சாலை, வாங்கி விற்றாலும் ஒரு மினிமம் லாபம் கேரண்டி. தென்னை மரம் இருக்குதுங்க. 2, 4, 6, 8, 9 மரம் இருக்குது. அடிக்கடி காரு பஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இந்த நிலத்தில் இன்னொரு சிறப்புனா போர்வெல் போட்டிருக்காரு. ஆனால் வந்து இலவச சர்வீஸ் அவர் வாங்கலை, டம்மி போட்டு மூடி வச்சுருக்காரு. இதுதாங்க அந்த நிலம். இல்லை பச்சை பசேல் அப்படின்னு இருக்குது. மாடுகளுக்கு தேவையான சோளம் விதைச்சிருக்காரு. கிழக்கு பக்கம் தார் ரோடு. ஏன்னா எல்லா ராசிக்காரங்க செட் ஆகும். ஒரு சிலர் ராசி பார்த்து வாங்குறாங்க. இந்த லேண்டை பொறுத்தவரை கிழக்கு பக்கமாக இருக்கு. இடம் நல்லா சச்சதரமாக அமைஞ்சிருக்கு. பின்னாடி வந்து தடம் இல்லாதனால ஒரு 2 ஏக்கர் 9 சென்ட் இருக்குது. இந்த இடத்த வாங்கினா அதையும் நீங்கள் கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டு வாங்குறது வாய்ப்பு இருக்குது.
அருமையான சொத்துங்க. நல்லா தார் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா நாங்கள் எல்லாமே தார் ரோட்டில் போட்டிருக்கோம். இன்றைக்கி எல்லாமே ஆண்கள் பெண்கள் எல்லாமே தார் ரோட்டில் வாங்கணும் அப்படின்னு தவியாக தவிக்கிறாங்க. தார் ரோடு சொத்து வேணும் வேணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்க எல்லாமே ஒன்றே ஒன்று தான், கட்டு கட்ட பணம் கொண்டு வந்தீங்கன்னா வாங்கிட்டு போயிடலாம். கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் லாபத்தை அள்ளி கொடுத்துருக்கு நிறைய பேர்த்துக்கு. ஏழ்மையான சாப்பாட்டுக்கு வழியில் நிறைய பேர் இன்றைக்கி பெரிய பணக்காரனை மாறிக்கிறானுங்க. அது காரணம் வந்து இந்த நிலம்தான். நான் கொரோனா காலகட்டங்களில் வந்து 10 லட்சத்துக்கு விற்றது இப்போ 80 லட்சத்துக்கு போகுது. 2019 10 லட்சம், இப்போ அதே லேண்டு 80 லட்சம். இதுதாங்க அந்த போரு. டம்மி போட்டு மூடியிருக்காங்க. தேக்கு மரமும் ஒன்று இருக்குது. இந்த லேண்டுக்கு பின்னாடி வந்து தட வசதி இல்லாத நிலம் இருக்குது. அதை நீங்கள் வாங்கிக்கலாம். 2 ஏக்கர் 10 சென்ட். அது கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டுக்கு வாங்கலாம் நீங்கள். இந்த 55 சென்டை வாங்கும்போது உங்களுக்கு உடனே வந்து நீங்கள் விற்றீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு மினிமம் லாபம் கேரண்டி. என்ன காரணம், பஸ் ரூட்டில் அமைஞ்சிருக்கு, நேரடியாக சுத்தக்கரை பார்ட்டிகிட்டு இருக்குது. பேரம் பேசி வாங்கலாம் தாராளமாக. இது என்ன விலை அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். இல்லை, இயற்கையான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. நடந்து போயிட்டுருக்குறோம் சொத்தில். தினசரி 30 நாட்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கோம். நேரடியாக இடத்த பார்க்கணுங்கிற ஆர்வம் வரவங்க மட்டும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். சும்மா டைம் பாஸ் மாதிரி ஃபோன் பண்ணி எங்களுக்கு நேரத்தை வீணடிக்காதீங்க. அதை ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கேன். இயற்கையான முறையில் அமைஞ்சிருக்கு இந்த சொத்து. இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை அணுகுங்க. தாராளமாக சைட் விசிட் பண்ணி இடம் பிடிச்சதுன்னா இமீடியட்டாக கரை எடுத்துக்கலாம்.